அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி திருப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நால்வருணம் ஆசிரமும் ஆசார முதலா நவின்ற கலை சரிதம் எல்லாம் பிள்ளை விளையாட்டே மேல்வருணம் தோல்வருணம் கண்டறிவார் இளைநீ விழித்தது பார் என்றெனக்கு விளம்பிய சத்குருவே. வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் வாடிய வள்ளலாரே. களவு தொழிலில் உளவு பார்ப்போரை காட்சிப்படுத்தியதே நின் மந்திர ஒளி அங்கே. சத்திய தருமசாலை சமரச வயிற்றிற்கே நித்தமும் பசியார நிம்மதி கிடைத்ததுவே. நிறம் இனம் மதமென எதுவாயினும் நிம்மதியாய் ஓர்கணம் வயிறும் பசியாரட்டும் என்று கசிந்திட்ட ஜீவ ஒளி கருணையின் பிறப்பாகும். கரைகண்ட யோகநிலை மந்திர புனிதமாகும். ஆன்மீக கொள்கையில் அனைவரையும் ஈர்த்தே அறிவொளியில் தீட்டி அன்பு புகட்டி அருளிய கொள்கை அகிலம் காக்கும். அரசனும் பாமரனும் மனிதன் என்றுணர்த்தும். இறந்துவிட்ட மனிதனுக்கு படைப்பதால் பயனில்லை, இறந்தே போகிறான் உயிரோடு பசியிலே என சமத்துவ வேத புகட்டி சாத்திரம் அகற்றி சாகாத நின் சொற்களால் சகலமும் சாந்தமடையச் செய்த புனிதனே எங்கள் அன்பு வள்ளலாரே, உம்முடைய புகழ் என்றும் ஓங்குக. அன்பு உறவுகளே, இந்த அருமையான நாளில் வள்ளலாருடைய ஒவ்வொரு கருணையும் நினைத்து அவரை போன்று நாமும் ஒரு ஏழைக்காவது பசியகற்றி வாழ்க்கையில் மகிழ்வோடு வாழுவோம். வள்ளல் பெருமான் வருவிக்க உற்ற திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆயிஷா, பல்லடத்திலிருந்து. நன்றி, வாழ்க வளமுடன்.